Thaiveedu February இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பெரியார் கூறும் பெண்ணிலைவாதம். எழுதி வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். மானிடம் தோன்றிய காலம் தொட்டு பெண் என்பவள் ஆணிலிருந்து படைக்கப்பட்டவள் என்றும் அவனின் தேவைகளை பூர்த்தி செய்வதே அவளது தலையாய கடமை என்றும் ஒரு கோட்பாடு நிலவி வருகிறது. அதன் பின்னர் தோன்றிய ஆண் வர்க்கத்தினர் தமது கொள்கைகளிலும் நடத்தைகளிலும் தமது குறிப்புகளிலும் காலம் காலமாக அவ்வெண்ணப்பாட்டையே கட்டிக்காத்து வந்து இன்று வாழும் நம் சந்ததியினருக்கும் சேர்த்து விட்டிருக்கின்றனர். இருப்பினும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அக்கோட்பாட்டை கட்டுடைத்து வெளிவந்த சில பெண்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். ஆனாலும் அவர்களின் மர்மமான மறைவுகளைப் பற்றி யாருக்கும் கவலையில்லை. மிக மோசமானதும் பயங்கரமானதுமான சாதிய கோட்பாடு நிலவிய காலத்தில் கூட நான்காம் சாதியினராக கருதப்பட்ட சூத்திரரை விடவும் கீழ்த்தரமாக பெண்களை நடத்த வேண்டும் என்கிறது மனு தர்மம். அவ்வாறெனில் பிராமணர்கள் தமது பெண்களையும் இவ்விதமே நடத்தியிருப்பர் என்பது தெளிவாகிறது. அடக்கி ஒடுக்கப்பட்டு ஆணுக்கு குற்றேவல் செய்து நிபந்தனையற்ற அடிமைகளாக வாழ்ந்து வந்த பெண்களின் நிலையை மாற்ற வெளிவந்த பெண்கள் குறைவென்றால் ஆண்கள் எவ்விதம் இவர்களுக்கு சார்பாக பேசியிருக்க முடியும்? ஒவ்வொரு இந்திய பெண்ணுக்குள்ளும் கொதித்து கொண்டிருந்த பெண்ணிலைவாதத்தினை தெறித்து வெளியேற்றி சமூக மாற்றத்திற்கு உட்படுத்த சுமார் ஐம்பது வருட காலம் பாடுபட்டவர்தான் ஈ வே ராமசாமி அவர்கள். அவரின் பெண் விடுதலை குறித்தான கொள்கைகள் பெண்கள் அனைவருக்கும் எந்தளவு ஏற்புடையதாக இருந்தது என்பதற்கு அவரை பெண்களே பெரியார் என பட்டம் சூட்டி அழைத்தமையே சாட்சியாகும். பெரியார் பெண்களுக்காக கையிலெடுத்த ஒவ்வொரு விடயங்களும் பெண்களே வெறுத்த, அதே சமயம் மீள முடியாது தவித்த சங்கதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்ணிலைவாதம் என்பது உண்மையில் யாரும் யாருக்கும் அடிமைத்தனம் இல்லாது சம உரிமை பெற்று சமத்துவமாகவும் தமது உரிமையை நிலைநாட்டியும் இச்சமூகத்தில் அனைவரும் வாழ வேண்டும் என்ற கொள்கையாகவே இருக்கின்றது. ஆனால் ஒடுக்குமுறைக்குள் அகப்பட்டு கொண்டவர்களாக பல சமூகங்கள் அடையாளப்படுத்தப்பட்டாலும் அச்சமூகங்களுக்குள் வாழும் பெண்கள் மேலும் நசுக்கப்பட்டு அடிமைப்பட்டு கிடப்பதால் ஏனைய ஒடுக்கும் முறைகளை விட பெண்கள் மீதான அடக்குமுறை மற்றும் அடிமைத்தளை களையப்பட வேண்டும் என்பது முன்னிலைப்படுத்தப்பட்டது. பெண்ணிலைவாதம் என்பது பெண்களுக்கானது மாத்திரமே என்ற எண்ணப்பாடு அனைவரது பொதுப்புத்திக்கும் கொண்டு சேர்க்கப்பட்டதே அபத்தமானதுதான். இருப்பினும் பெண்களுக்காக முன்வைக்கப்பட்ட பெண்ணிலைவாதம் பற்றிய கட்டுரையாகவே இது அமைகிறது என்பதை குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
இதனை நிலைநாட்டவும் நடைமுறைப்படுத்தவும் பெண்கள் மட்டுமே அவசியம் முயற்சிக்க வேண்டும் என்பதை விடவும் பெண்ணிய சிந்தனையுள்ள ஆண்களும் பங்கேற்க வேண்டும் என்பதே உண்மை. ஆனால் நம் சமுதாயம் எங்கே செல்கிறது? பெண்ணுக்காய் ஒருவர் குரல் கொடுத்தால் அல்லது அவர்களுடன் ஒருவர் பணியாற்றினால் அவரை பெண்ணென்றே அழைப்பது, கேவலமாக நினைப்பது, அவரை பொது இடத்தில் வைத்து அசிங்கப்படுத்துவது என்று சமூகம் ஒரு முட்டாள்தனமான போக்கை காண்பிக்கின்றமை வருந்தத்தக்கது. இத்தகைய சவாலான சமூகத்தை எதிர்த்து கிளம்பிய பெரியார் பெண்களுக்கு அவர்களை உணர்த்தும் முழு பொறுப்பையும் தலைமேல் கொண்டு பல சந்தர்ப்பங்களில் பல விடயங்களை எழுதினார். அவற்றை தொகுத்து பெண்ணேன் அடிமையானாள் என்ற ஒரு நூலாக வெளியிட்டது பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம். இதனை பகுத்தறிவாளர்கள் தர்க்க ரீதியில் தொகுத்து எழுதியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவே பெண்ணிலைவாதம் விருட்சமாக வளரவும் பெண்ணிய சிந்தனை ஒவ்வொரு மானிடரிலும் முளைக்கவும் காரணமானது என்றால் மிகையில்லை. இந்நூலை வெளியிட்ட பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் தமது முன்னுரையில் இந்நூல் பெண்கள் உலகின் தலைகீழ் புரட்சியை உண்டாக்கச் சிறந்த கருவி எனக் குறிப்பிடுகின்றனர். இந்நூலை வெளியிட்ட பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் தமது முன்னுரையில் இந்நூல் பெண்கள் உலகில் தலைகீழ் புரட்சியை உண்டாக்கச் சிறந்த கருவி என குறிப்பிட்டிருந்தனர். ஆம், பெரியாருக்கு முன் பெண்களின் எண்ணப்பாட்டை இந்நூல் வெளியானதன் பின் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றால் அதனை யாராலும் மறுக்க முடியாது. அந்த வகையில் பெரியாரின் பெண்ணிலைவாதத்தை சற்று அலசி பார்த்தோமேயானால் பெண்களுக்கென்று தனியாகவே சட்டங்களும் கோட்பாடுகளும் விதிக்கப்பட்டு அவர்களை வீட்டின் நான்கு சுவருக்குள் முடக்கும் பல விடயங்களை முன்வைத்து பேசுகிறார். கேள்வி கேட்க ஆளில்லா தன்மையால் விளைந்த இத்தகைய சட்டங்களே பெண்களின் முன்னேற்றத்தையும் ஆற்றலையும் குழிதோண்டி புதைத்து வைத்தன. இன்றும் பல இடங்களில் நடைமுறையில் உள்ளன. கற்பு, காதல், கல்யாணம், மறுமணம், விபச்சாரம், கணவனை இழந்தவர்கள், சொத்துரிமை, கர்ப்பத்தடை என எத்தனை எத்தனை சுமைகளை பெண்களின் தலையில் சுமத்தி வேடிக்கை பார்த்தது இவ்வாணாதிக்க சமூகம். இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து வெளிவந்த பெண்களை அடங்காப்பிடாரி, பேய், பெண்குலத்தின் அவமான சின்னம் என்றெல்லாம் தூற்றி அசிங்கப்படுத்த முனைந்தனர். அறிவியலிலும் மருத்துவத்திலும் மந்திர வித்தைகளிலும் புத்தி சாதுரியத்திலும் சிறந்து விளங்கிய பெண்களை சூனியக்காரி என்றும் பைத்தியம் என்றும் குடும்பத்துடன் வாழ தகுதியற்றவள் என்றும் கூறி ஊரை விட்டும் உலகத்தை விட்டும் இல்லாதொழித்தனர். அதற்கு மதங்களையும் மார்க்கங்களையும் சாதிகளையும் காரணம் காட்டினர்.
அதனாலேயே அவர்களின் காரணங்களை முதலில் கேள்விக்குட்படுத்தினார். இவற்றையெல்லாம் கட்டுடைக்க வேண்டும் என்று தர்க்க ரீதியில் முழங்கிய பகுத்தறிவு சிங்கம் பெரியார். யாருக்கும் அஞ்சாமல் பெண்குல விடிவை மட்டுமே கருத்திற்கொண்டு முன்னேறிய அவரின் பின்னால் பெண்கள் படையெடுத்தமை ஒன்றும் ஆச்சரியமில்லையே. இருந்தும் பெண்கள் அவரை சூழ்ந்திருந்தனர் என்பதை மட்டும் குறிப்பிட்டு அவரை பெண் பித்தராக சித்தரித்த சமூகம்தானே இது. உண்மையில் பெண்களை கவர்ந்த மனிதர் அவர். அப்படி பெரியார் என்ன சொல்லிச் சென்றார்? கற்பு. கற்பு என்பது சொல் தவறாமை, ஒப்பந்தத்திற்கு விரோதமில்லாமல் நடத்தல் என்ற கருத்துக்களில் வந்தாலும் எப்போது இது பெண்களுக்கு மட்டும் உரித்தானதாகியது என்பது தெரியவில்லை. ஆண் பெண் இருபாலாருக்கும் இருக்க வேண்டிய இக்குணத்தினை பெண்கள் மேல் மட்டும் திணித்துவிட்டு ஆண்கள் பல பெண்களை மணத்தல் போன்ற ஒப்பந்த மீறல்களை செய்யும் போது இது ஒரு நிர்பந்த கற்பாகவும் அடிமைத்தனமான கற்பாகவுமே இருக்கிறது. இக்கற்பு முறையை ஒழித்து கட்டுவதன் மூலமே உண்மை அன்பும் பாசமும் வெளிப்பட முடியும். ஒரு பிறப்புக்கொரு நீதி வழங்கும் இக்கற்பு முறையை ஒழித்தலே பெண் விடுதலைக்கு வழிகோலும். அடுத்து காதல் பற்றி பார்த்தோமேயானால் அது தெய்வீகமானது என்றும் ஒரு தடவைதான் வரும் என்றும் ஒருவர் மீது மட்டும்தான் வரும் என்றும் கூறிக்கொண்டு திரிவதெல்லாம் போலி வேஷமே அன்றி வேறில்லை. காதல் என்பது வெறும் உணர்வுதான். அது எப்போதும் எங்கும் எவர் மேலும் தோன்றலாம் என்பதே யதார்த்தமானது. திருமணம் என்பது இருவருக்கிடையில் அவர்களின் தேவைகள் கருதி உருவான ஓர் ஒப்பந்த விழாவே தவிர வேறில்லை. அதில் திருப்தியின்மை, சௌகரியமின்மைகள், தேவைகள், தடைகள் இருக்கும் பட்சத்தில் அவ்வொப்பந்தம் ரத்து செய்யத்தக்கதேயாகும். அதேவேளை ஓர் ஒப்பந்தம் ரத்தானதன் பின் இன்னொருவருடன் அதே ஒப்பந்தத்தை முன்வைத்து வாழ முடியும். அதுவே மறுமணம். இதில் மற்றையவரை நினைத்து ஒருவர் கஷ்டப்படுதல் என்பது தேவையில்லை. இருவருமே ஒருமனப்பட்டு பிரியும் தருணத்தில் இம்மறுமணம் செய்தால் அவரவர் தம் தேவைகளை பொருத்தப்பாடுடையவர்கள் மூலம் நிவர்த்தி செய்து கொள்ளவும் மகிழ்வாக வாழவும் முடியும். பெண்கள் மேல் சுமத்தப்படும் அடுத்த பெரிய சுமை விபச்சாரம். இதில் ஆணுக்கு எந்த குற்றமும் சுமத்தப்படுவதில்லை. பெண் குறித்து மட்டுமே அனைத்து இடங்களிலும் பதிவுகள் வருகின்றன. அப்படியெனில் ஆண்கள் விபச்சாரம் செய்ய முடியுமா என்ற கேள்வி எழுகிறதே. ஒரு பெண்ணிடம் பணம் செலுத்தி சுகம் மட்டும் காணும் ஆணை என்னவென்று அழைப்பது? இக்குற்றச்சாட்டு கண்டிக்கத்தக்கதாகும். திருமணமான ஒரு பெண் இறந்துவிட்டால் அவளது கணவன் மறுமணம் செய்து கொள்ள முடியும். அதுவே ஒரு பெண் கணவன் இறந்த பின் மறுமணம் செய்வதானால் எத்தனை விதமான கேள்விகள், பேச்சுகள், பழிப்புகள். ஏன்?
அவள் விரத வாழ்க்கை வாழ்ந்து சாக வேண்டியதுதானா? உப்புக்காரம் சேர்க்காத உணவு, வெளியில் வர தடை, அலங்காரம் செய்ய தடை, பிற ஆண்களுடன் பேசத் தடை, முடி வளர்த்து மலர்களால் அலங்கரித்தல் தடை என்று பெண்களுக்கு மட்டும் இத்தடைகள் விதிக்கப்பட்டமை ஏன்? இதில் நியாயம் எங்கே இருக்கிறது? இதுதான் நீதி என்றால் அந்த நீதியை தூக்கி குப்பையில் எறியுங்கள். அது மட்டுமின்றி ஒரு குடும்பத்தில் பிறந்த ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருவருக்கும் சமமாக சொத்துக்கள் வழங்கப்படாமல் இருப்பதும் கண்டிக்கத்தக்கதாகும். இதில் காட்டப்படும் ஓரவஞ்சனையே பின்னாளில் பெண் ஆணுக்கு அடிமையாக மாறும் செயலுக்கு அடிப்படையானது. பெண்களுக்கும் சம அந்தஸ்தை ஏற்படுத்துவதில் இச்சொத்துரிமை ஒரு முக்கிய பங்களிப்பை செய்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் கர்ப்பம் குறித்து பார்த்தோமேயானால் பிள்ளை பெற்றுக்கொள்ளும் பெண்ணை பற்றிய எந்தவொரு எண்ணப்பாடுமின்றி ஆண்கள் தங்கள் ஆண்மையை நிலைநாட்டுவதில் பெண்ணுடலை ஓர் இயந்திரம் போல பயன்படுத்துவதை பார்க்கலாம். பிள்ளைப்பேறு பற்றிய கருத்துக்களை பெண்களிடம் கேட்பதோ அனுமதி பெறுவதோ இல்லை. பிள்ளை பேற்றால் பெண்கள் படும் துன்பமோ அதன்பின் அவள் பிள்ளை பராமரிப்பில் படும் துன்பங்களோ ஆண்களால் கருத்தில் கொள்ளப்படாமல் போவதையும் கண்டித்தே ஆக வேண்டும். பெண்ணொன்றும் ஆணுக்கு அடிமையில்லை. பெண்கள் தங்களின் முன்னேற்றத்திற்கு இப்பிள்ளைப்பேறு தடையாக மாறும் பட்சத்தில் அந்த கற்பை கூட வேண்டாம் என்று சொல்லும் உரிமை பெண்களுக்கு உண்டு என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டியதொன்றாகும். ஆனால் இன்று வரை புரிந்து கொள்ளப்படாமல் விவாத மேடைகளில் பேசுபொருளாகியதுதான் அதிகம். ஒட்டுமொத்தமாக நோக்கும்போது பெண் விடுதலைக்கு ஆணாதிக்கம் அழிய வேண்டும் என்பதே பெரியாரின் வாதமாக இருக்கிறது. தமிழகத்தில் பெண்ணிலைவாத சிந்தனை உருவாகுவதற்கு பெரியாரின் இப்புரட்சிகரமான கருத்துகளும் காரணமாக இருந்தாலும் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் புதைந்து கிடந்த ஆதங்கங்களே பெரியாரின் வார்த்தைகளில் வெளிப்பட்டதென்பதை பெண்ணிலைவாதிகள் ஒப்புக்கொள்ளாமல் இல்லை. அதே சமயம் ஒரு சில பெண்ணிலைவாதிகள் பெண்ணிலைவாதத்தையே சரியான புரிதலில்லாமல் பேசுகிறார்கள் என்பதும் மறுப்பதற்கில்லை. உண்மையில் பெண் விடுதலைக்கு பெண்ணிலைவாதியோ அல்லது பெண்ணோ ஆணை விட உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற அவசியமில்லை. பொறுப்புகள் உள்ள இடத்தில் முடிவுகள் எடுக்கப்படும் மட்டத்தில் பெண்ணோ அல்லது பெண்ணிய சிந்தனையுள்ள ஓர் ஆணோ இருந்தால் கூட பெண்களுக்கு சம உரிமையும் சமத்துவமும் பெண் விடுதலையும் சுமூகமாக கிடைத்துவிடும். பெரியாரை பெண்கள் போற்ற காரணமும் இதுவே. அவரை அரசியல்வாதியாகவோ ஓர் ஆண் மகனாகவோ அவர்கள் நோக்கவில்லை. அதையும் தாண்டி பெரியார் ஒரு பெண்ணிய சிந்தனையாளராக திகழ்ந்தார் என்பதே மிகப்பெரிய உண்மை. பெரியாருக்கு பல முகங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த பெண்ணிய சிந்தனையாளர் என்ற முகத்திற்கு கிடைத்த வரவேற்பே பெண்ணடிமைத்தனம் எந்தளவு கொடுமையாக இருந்திருக்கிறது என்பதற்கு சாட்சி. இறுதியாகச் சில வரிகள். பெண்ணிலைவாதம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பிரான்சில் ஆரம்பித்து விட்டது. இருபதாம் நூற்றாண்டில் பெரியார் ஐம்பது வருடங்களாக பெண் விடுதலைக்காக பாடுபட்டார்.
அதன் பின்பும் பெண்ணிலைவாதிகள் போராடுகிறார்கள் என்றால் அன்று தொடக்கம் இன்று வரை போராட்டங்கள் நமக்கு பெற்றுத் தந்தவை என்ன? போராட்டங்கள் போராட்டங்களாகவும் பெண்கள் பெண்ணடிமைகளாகவும் இருந்து கொண்டே இருப்பதில் என்ன முன்னேற்றத்தை கண்டுவிட்டோம்? பெரியார் கூறிய ஒவ்வொரு விடயங்களும் திருத்தப்படாமல் மேலும் மேலும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருப்பதையே அன்றாடம் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பெரியார் என்ன, எத்தனை பெரியார் தோன்றினாலும் மாற்ற முடியாத இந்த பெண்ணடிமைத்தனத்தை மாற்ற வேண்டுமெனில் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் பெண்ணிய சிந்தனை எழ வேண்டும். யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்பதும் ஒவ்வொரு உயிரும் அதன் ஆற்றலுடனேயே பிறந்துள்ளது என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டியதாகும். பொருத்தமான இடங்களில் அவரவர்களின் ஆற்றல்கள் வெளிப்பட வழி செய்தாலே போதும். ஆணாதிக்கம் ஒழிந்தால் ஆண் பெண் சமத்துவம் மேலோங்கும். நன்றி.